தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
ஆகையால் சர்வ வல்லவருடைய சிக்ஷையை அற்பமாக எண்ணாதிரும்.
ஆ, சர்வ வல்லவருடைய சிக்ஷையை அற்பமாய் எண்ணாதிரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது சர்வ வல்லவர் உன்னை சிக்ஷித்திருக்கிறாரு, ஆண்டவர் உன்னை தண்டிச்சிருக்கிறாரு அப்படின்னு திரும்பவும் சொல்றான். முதல்ல சொன்னதுக்காவது பரவாயில்ல, குற்றம் இல்லாமல் அழிந்தவன் உண்டோ, அநியாயத்தை விதைத்து அநியாயத்தை அறுக்கிறான். இப்ப சொல்றான் தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிக்ஷையை என்ன செய்யும்? அற்பமாய் எண்ணாதிருங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் யோபுடைய துக்கம் என்ன செய்கிறது? அதிகரிக்கிறது. கொடிய துக்கம் இன்னும் கொடிய துக்கமாக மாறுகிறது. அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நண்பர்களா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், தெரிந்தவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர்கள் வேதனையில் இருக்கும்போது இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏற்கனவே அவர்கள் வேதனையில இருக்கிறார்கள், ஏற்கனவே நஷ்டத்துல இருக்கிறாங்க. திரும்பவும் போய் அவங்களை வேதனைப்படுத்துற மாதிரியான ஒரு வார்த்தையை கூட சொல்லாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும். அல்லேலூயா.